ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில் கூட உங்களை அவரை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட லூக்கா 2ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். தேவதூதன் அவர்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், இதோ எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன். மிக அருமையான வேத வசனம். இங்கு இயேசு கிறிஸ்து பிறந்தபோது தேவதூதர்கள் சொன்ன காரியங்கள் இங்கு எழுதப்பட்டிருக்கிறது. இந்த வசனத்தில் கூட பயப்படாதிருங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு அநேகருடைய உள்ளத்தில் பயங்கள் அதிகம் உள்ளது. ஒவ்வொரு மனிதனுடைய உள்ளத்திலும் பயங்கள் இருந்து அவர்களை அநேக துன்பங்களுக்குள்ளாக இன்னல்களுக்குள்ளாக நடத்தி கொண்டிருக்கிறது. ஆனால் தேவதூதன் அப்படிப்பட்ட பயத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் அன்று பயப்படாதிருங்கள் என்று சொன்னது போல எந்த நாட்களிலும் ஆண்டவர் வேத வசனத்தின் மூலமாக நாம் ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு நாளும் பயப்படாதே என்று சொல்லி கொண்டிருக்கிறார். அது மாத்திரமல்ல, இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் பிறந்ததின் நோக்கம் எல்லா மனிதருடைய இருதயத்தில் இருக்கிற பயங்களை நீக்கும்படியாக, நமக்கு மிகுந்த சந்தோஷத்தை கொடுக்கும்படியாக தான் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் பிறந்தார் என்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. ஏனென்றால் அன்று தேவ தூதர்கள் அநேகருடைய உள்ளத்தில் இருந்த பயத்தை நீங்கும்படியாக இந்த வார்த்தை அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இயேசு கிறிஸ்து பிறந்தபோது எல்லா ஜனத்துக்குள்ளும் ஒரு சந்தோஷம் உண்டானது. ஏனென்றால் பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு இந்த உலகத்தில் வந்தார் என்று வேதம் சொல்லுகிற பிரகாரம் அநேக பாவங்களிலும் சாபங்களிலும் அநேக போராட்டங்களிலும் வாழ்ந்து கொண்டிருந்த நமக்கும் தேவன் இப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறார். நம்முடைய உள்ளத்தில் இயேசு கிறிஸ்து பிறக்கும்போது மெய்யாகவே நமக்கு மகிழ்ச்சி உண்டாகிறது. எந்த மனிதனுடைய உள்ளத்தில் இயேசு பிறக்கிறாரோ அப்பொழுது அந்த மனிதனுக்குள்ளாக ஒரு மகிழ்ச்சி. ஏனென்றால் அவர் எல்லா ஆசீர்வாதங்களையும் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். நம்முடைய பாவங்களை நீக்குகிறவர், நம்முடைய சாபங்களை நீக்குகிறவர், நம்முடைய எல்லா குறைவுகளையும் நிறைவாக்குகிற தேவன் நமது உள்ளத்தில் பிறக்கும்போது நமது உள்ளத்தில் மிகுந்த மகிழ்ச்சி உண்டாகிறது. நமக்குள்ள இருக்கிற பயங்கள் எல்லாம் நீங்கி விடுகிறது. அதை தான் அக்காலத்தில் இயேசு கிறிஸ்து பிறந்தபோது தேவதூதன் நற்செய்தியாக அறிவித்திருக்கிறார். இந்த நாளிலும் அதே நற்செய்தி நமக்கும் ஒவ்வொரு நாளிலும் நாம் பயப்படாதபடிக்கு வேதவசனம் நம்மை ஆற்றி தேற்றி நடத்தி கொண்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, நமக்கு மிகுந்த சந்தோஷத்தை கொடுக்கும்படியாக நம்முடைய உள்ளத்தில் இயேசு கிறிஸ்து பிறக்க வேண்டும் என்பதை தான் இந்த வேத வசனம் நமக்கு உணர்த்தி காண்பிக்கிறது. அதனால் ஒவ்வொரு நாளிலும் நீங்கள் பயப்படாதபடிக்கு தேவன் கொடுக்கிற சந்தோஷத்தை, சமாதானத்தை இதை நற்செய்தியாக நாம் ஒவ்வொரு நாளும் எடுத்துக்கொண்டு மிகுந்த சந்தோஷத்தோடு நாம் ஒவ்வொரு நாளும் கர்த்தருக்குள்ளே இன்னும் பலப்படுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். அன்று நீர் பிறந்தபோது தேவ தூதர்கள் பயப்படாதிருங்கள் என்று சொன்னது போல இந்த நாட்களிலும் எங்களுக்கு இருக்கிற எல்லா பயங்களையும் நீக்கும்படியாக எங்கள் உள்ளத்தில் நீர் பிறந்திருக்கிறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் இன்னும் உடைய பிறப்பை அநேகருக்கு அறிவிக்க, நற்செய்தி அறிவிக்க, நீர் ஆண்டவரை பயத்திலிருந்து விடுதலையாக்குகிறீர் என்ப நற்செய்தியும் நாங்கள் ஒவ்வொரு மனிதனுக்கும் அறிவிக்க நீர் எங்களுக்கு உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.